Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 5 வரைக்கும் போயிருக்கோம். இப்போ பார்ட் 6 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 5ல் இந்த ரெண்டு சைடு கை போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிலர் வந்து கை போட்டு காமிங்கம்மா அப்படின்னு சொல்லி, கை புரியல அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காங்க. நான் இன்னொரு முறை சொல்கிறேன் அவங்களுக்கு. வால் போட்டுட்டு வர சொல்லியிருந்தேன். இப்போது இந்த கீழே பாதம் பார்க்கலாம், வால் ஜாயின் பண்ணிக்கலாம், இந்த கை ஜாயின் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு முறை இந்த கை எப்படி போடுறதுன்னு சொல்லிடுறேன். இந்த கைக்குள்ளவும் கொஞ்சம் காட்டன் வச்சுக்கிங்கன்னு சொன்னேன். காட்டனோ கிளாத்தோ வச்சுக்கிங்கன்னு சொன்னேன். நான் கிளாத்து தான் வச்சுருக்கேன். அதே க்ரீன் கலரில் கிளாத் வச்சுருக்கேன். இந்த கை வந்து சொல்லிடுறேன். நம்ம இது வரைக்கும் 6 பூ விட்டுருந்தோம். இந்த சைடு 2, இந்த சைடு 2, இந்த கீழே இந்த பகுதியில் 1, இந்த மேல் பகுதியில் 1, 6 பூ 6 மணி காலியாக விட்டுருந்தோம். அதில் தான் கை போடணும்னு சொன்னேன். அதில் 3 பூ அப்படியே சுற்றி அந்த 6 மணிலேயும் 3 பூ போட்டுக்குங்க. மறுபடியும் அதே போல் கீழே இறக்கமாக அந்த அதில் இந்த 2 லைன் போட்டு முடிச்சுட்டு மூணாவது லைன்லேயோ நாலாவது லைன்லேயோ கலர் வைக்கணும்னு சொன்னேன். ஒரு எல்லோ, ஒரு ரெட்டு, ஒரு ஒயிட் ஃபஸ்ட்டு பூவுக்கு வைக்கணும். அதுக்கு அடுத்த பூக்கெலாம் ரெட்டு ஒயிட்டு, இது சாரி ரெட்டு எல்லோ வைக்கணும். அந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். அதுக்கடுத்த லைனில் எல்லோ க்ரீன் எல்லோ வைக்கணும் ஃபஸ்ட்டு பூக்கு. அதுக்கடுத்த பூக்கு க்ரீன் எல்லோ க்ரீன் எல்லோ அதே போல் வச்சுட்டு போடணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் 4 பூ வந்து க்ரீன் கலர்லேயே போடுங்கன்னு சொன்னேன். இந்த சைடில் 2 பூ வந்து க்ரீன் கலரில் போடுங்கன்னு சொன்னேன். அதுக்கு அடுத்த பூக்கு இங்கே போட்ட அதே போல் எல்லோ ரெட்டு வைக்கணும்னு சொன்னேன். அதுக்கடுத்து எல்லோ க்ரீன் வைக்கணும்னு சொன்னேன். ஒரு பூ சாதாவாக போடுங்கன்னு சொன்னேன். க்ரீன் கலரில் ஒரு பூ போடுங்கன்னு சொன்னேன். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இதே போல் இந்த 2 சைடும் கை போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். இதுக்கு வந்து 7 அடி ஒயர் தேவைப்பட்டுச்சு. 7 அடி 7 அடி ஒயர் எடுத்துகிட்டு 2 கையும் போட்டுக்குங்க. அப்படி 2 பூவில் போட சிரமமாக இருக்கிறவங்க ஒரே ஒரு பூவில் கூட இந்த மாதிரி போட்டுக்குங்க. இதே போல் ஒரே பூவில் கூட இப்படி போட்டுட்டு இப்படி போட்டுக்குங்க.
நான் வந்து கால் இவ்வளோ பெருசாக இருக்கும் போது கை இந்த ஒரு பூவில் போட்டாக்கா சின்னதாக மெலிசாக இருக்கும்னு சொல்லிட்டு 2 பூவில் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு பூ தான் இருக்கும். நான் இங்கே கால் இவ்வளோ பெருசாக இருக்கும் போது கை ரொம்ப மெலிசாக இருக்கும்னு சொல்லி 2 பூவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு 2 பூ போட சிரமமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு பூவே போட்டுக்குங்க. புரியும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போடாதவங்க போட்டுட்டு வாங்க. இந்த கை ஜாயின் பண்ணுறதை நாளைக்கு, போடாதவங்க போட்டுட்டு வாங்க, நாளைக்கு ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ கால் ஜாயின் பாதம் போட்டுக்கலாம். இந்த பாதம் போட 3 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இந்த நேராக 3 பூவில் 2 பூ போடணும். 3 பூவுக்கு நேராக இந்த 3 மணிலையும் 2 பூ க்ரீன் கலரில் போடணும். கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். க்ரீன் கலர் மணி தான். பாதம் ஃபுல்லுமே க்ரீன் கலரில் தான் போட போகிறோம். இந்த 3வது மணியில் மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த 2 பூலையும் இதே போல் 4 மணி பூ தான் போடணும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். அதே போல் இந்த 3 மணிலையும் 3 பூ போடணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை மேலே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயர்லேயே 2 மணி கோக்கணும். ஏன்னா நம்ம இப்படி திருப்பிட்டு இன்னொரு லைன் போட போகிறோம்.
இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இதே போல் இன்னொரு லைன் போடுங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பூக்கு இந்த சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். இந்த ஒரு லைன் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது இந்த மூணாவது பூ போடும்போது இந்த சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். 2 லைன் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த 3 மணிலேயும் 3 பூ போட போகிறோம். அதாவது ரைட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும் ஃபஸ்ட்டு பூக்கு. இந்த மூணாவது மணியில் இந்த மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கடைசி பூ போட போகிறோம். மூணாவது லைனில் கடைசி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும்.
இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதாவது நம்ம 3 லைன் போட்டிருக்கோம். 3 லைன் போட்டிருக்கோம். ஆனால் 2 லைன் தான் இப்படியே போய் இந்த லைனை இப்படி மடக்கிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இப்போ ஒரு லைன் போட்டுட்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் இந்த காலியாக இருக்கிற இடத்துல மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் காட்டன் வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம இப்படி போட போகிறோம். புரியுதான்னு பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு பூ போட்டு காமிக்கிறேன். இப்போ இது வந்து இந்த 2 பூ தான் மேலே இருக்கும் பாதத்தில். இது குறுக்க இப்படி பாருங்க, இப்படி தான் வரும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும், 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இதே போல் நம்ம இந்த ஃபுல்லும் இந்த லைனில் ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு ஒரு பூ போட்டுகிட்டே வரணும். இப்போ ஒரு பூ போட்டு காமிச்சேன், அதுக்கடுத்து ஒரு க்ரீன் கலரில் ஒரு பூ போடணும். ஆனால் எல்லாமே க்ரீன் கலர் மணி தான். அதுக்கடுத்து இந்த எல்லோ மணியில் இப்படியே லைனாக போட்டுகிட்டே வரணும். 1 2 3 4 5 6 7 8, 8 பூ போடணும். இந்த 8வது பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். நான் இங்கே வந்து காமிக்கிறேன், நீங்கள் இப்படியே போட்டுகிட்டே வாங்க. புரியும்னு நினைக்கிறேன். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 2 க்ரீன் கலரே தான், க்ரீன் கலர் மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த 7 பூ போட்டுட்டு வாங்க. இந்த 8வது பூ போடும்போது நான் இந்த மணியை ஜாயின் பண்ணணும். நான் அங்கே வந்து சொல்கிறேன், நீங்கள் அப்படியே போட்டுகிட்டே வாங்க. போட்டுட்டு இந்த காலி இடத்துக்கும் இன்னும் நிறைய காட்டன் வச்சுக்கிங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இன்னொரு பூ போட்டு காமிக்கிறேன். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இந்த க்ரீன் கலர் மணியில் விட்டுருக்கேன். ரைட் சைடு ஒயரில் 2 க்ரீன் கலர் மணி கோக்கணும்.
இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இந்த எல்லோ கலர் மணியிலெல்லாம் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க, அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க. 8 பூ சொன்னேன் இல்லைங்களா? இந்த எல்லோ கலரோட கடைசி பூன்னு சொன்னேன் இல்லைங்களா? இல்லை, இந்த ரெண்டு க்ரீன்லேயும் வரணும். இந்த க்ரீன் பூ தான் கடைசி பூ. இந்த ரெண்டு பூவும் போட்டுட்டு வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ரெண்டு பூவும் போட்டுட்டு வாங்க. இந்த க்ரீன் கலர் பூ தான் கடைசி பூ. இப்போ புரியுதான்னு பாருங்கள். பின்னாடி சைடு 3 பூ வரும், முன்னாடி சைடு 3 பூ வரும். இந்த சைடில் 4 பூ, இந்த சைடில் 4 பூ வரும். அது எப்படின்னா, நம்ம இங்கே 2 பூ போட்டோம் இல்லைங்களா, இதுதான் எக்ஸ்ட்ரா வரும். இங்கே இந்த சைடில் 2 பூ தான் வரும், இந்த 2 பூ எக்ஸ்ட்ரா வரும். அதனால் இந்த சைடு வந்து 4 4 பூ வரும். முன்னாடி 3 பூ, பின்னாடி 3 பூ வரும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இப்போ கடைசி பூ போட்டுக்கலாம். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடில் ஃபஸ்ட்டு கோத்தமை இந்த மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். 1 மணி கோக்கும் போது எந்த ஒயரில் வேணாலும் 1 மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். பின்னாடி சைடு 3 மணி, முன்னாடி சைடு அதாவது 3 3 பூ. இந்த சைடில் 4 பூ, இந்த சைடில் 4 பூ.
14 மணி இருக்கான்னு ஒரு முறை இப்படி செக் பண்ணிக்கிங்க. இதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஜாயின் பண்ணணும். இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதுக்குள்ளே நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காட்டன் வச்சுக்கிங்க. காட்டன் வச்சுட்டு இதை இப்படி ஃபில் பண்ணிவிடுங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இந்த சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இதில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இதை அப்படியே கரெக்டாக இப்படி போட்டுடணும், முடிச்சிடணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த பூவும் இந்த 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 பூவும் சேர்ந்து ஒரு லைன் வரும். 1 2 3, இது கடைசியில் இந்த லைன் சேர்ந்து வரும். 4 லைன் வரும். 4 லைன் வரும். இதில் பார்க்குறதுக்கு தெரியுதா பாருங்கள். 3 3 பூவே 4 லைன் வரும். இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த கடைசி லைன் போடும்போது இந்த லைன் சேர்ந்துடும். ஃபஸ்ட்டு லைனில் லைன் போடும்போது இந்த லைன் சேர்ந்துடும். 4 பூ தான் வரும். 3 பூ வந்து 4 லைன் வரும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இப்போது ஒரு ஒரு மணி தான் கோக்க போகிறோம். அதாவது இந்த சென்டரில் ஒரு மணி, இங்கே ஒரு மணி, மீதி இந்த 3 மணியை சுற்றியும் ஒயர் எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டுடணும். புரியுதான்னு பாருங்கள். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துட்டு நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். பொறுமையாக நிறுத்தி போடுங்க, அப்போ தான் புரியும். இப்போ இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். இதே போல் நீங்கள் இந்த மணிலையும் போட்டுக்குங்க. முன்னாடி 2 பூ எக்ஸ்ட்ரா போடணும். போட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு லைன் சுற்றி போட்டுட்டு அப்படியே ஃபில் பண்ணணும். ஈஸி தான், புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இப்போ இந்த 3 மணிலையும் ஒரு லைன் எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. அந்த 3 மணியில் மட்டும். புரியுதான்னு பாருங்கள். கீழே எதுவும் ஜாயின் பண்ணக்கூடாது. இந்த 3 மணியில் மட்டும் 4 மணி பூ 3 பூ போட்டுக்குங்க. ஒரு அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த 3 பூ போட்டுக்குங்க.
முக்கால் அடியே கூட போதும். முக்கால் அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த 3 மணிலையும் இந்த மாதிரி 3 பூ போட்டுக்குங்க. போட்டுட்டு இதே போல் இந்த கால் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் வால் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு பொறுமையாக நிதானமாக சொல்லித்தரேன், அவசரம் இல்லை. நீங்களாம் கொலுவில் வைக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த ஆஞ்சநேயர் போட்டுட்டு கருடனும் போட்டு முடிச்சிடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.